நிரந்தர பொதுச் செயலாளர் edappadi கலந்தாய்வு ஆலோசனைக்கு மாவட்ட செயலாளர் கஸ்தி சண்முகநாதன் அண்ணாச்சி தலைமையில் நடைபெறும் கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் செம்மலை அவர்களும் கூட்டத்தில் வந்து களவாய் பணி செய்ய வருகிறார்கள். அதற்கு காயல்பட்டினம் நகரக்கழக சார்பில் இருந்து நாங்கள் பூத்து கமிட்டி அமைத்து கலந்து கொள்ள செல்கிறோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் edappadi அவர்களின் ஆணைக்கிணங்கி Thoothukudi தெற்கு மாவட்ட கழக முன்னாள் அமைச்சர், தெற்கு மாவட்ட செயலாளர் எங்கள் பாசமிகு அண்ணாச்சி எஸ்.பி. சண்முகநாதன் அவர்கள் தலைமையில் Thoothukudi தெற்கு மாவட்ட சார்பாக கலந்தாய்வு கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக காயல்பட்டினம் நகர கழக சார்பாக, அம்மா பேரவை சார்பாக கொடை கண்ணன், காயல்பட்டினம் நகர செயலாளர், அம்மா பேரவை துணை செயலாளர் பால்கடை சேத்து, ரங்கன், சமுத்திரகனேகா நீங்க அனைவரும் தலைமையில் காயல்பட்டினம் சார்பாக இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக காயல்பட்டினம் நகர கழக சார்பாக நாங்கள் அனைவரும் கலந்து கொள்ள சென்றிருக்கிறோம்.
வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. Right, right.